விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். இன்று நாம் நெல் வயலில் உர மேலாண்மை பற்றி பார்க்கலாம். நெல் நடவு செய்யும் போது நெல் நடவு வயலுக்கு பசுந்தாள் உரம் அல்லது மாட்டு எரு, இந்த இயற்கை உரங்களை கண்டிப்பாக ஏதாவது ஒன்றை கண்டிப்பாக பயன்படுத்துங்கள். இரண்டும் இருந்தால் கூட நல்லது. முதலாவது நெல் நடவு வயலுக்கு அடியுரமாக ஒரு மூட்டை அளவிற்கு டிஏபிஓ அல்லது காம்ப்ளெக்ஸ் இருபது இருபது பதிமூணு இந்த உரங்களை அடியுரமாக நாம் பயன்படுத்தலாம். அதிகமான சேறு உள்ள இடம், அதிகமான நீர் அடிக்கக்கூடிய இடங்களாக இருந்தால் அதில் அந்த பாசம் பிடிக்கக்கூடிய தன்மை, சல்பர் சத்து அதிகமாகி பாசம் பிடிக்கக்கூடிய தன்மையுள்ள வயல்களில் டிஏபி உரத்தை தவிர்த்து காம்ப்ளெக்ஸ் பயன்படுத்தலாம். ஒரு மூட்டை அளவிற்கு கண்டிப்பாக பயன்படுத்துங்கள். நடவு நட்டு மூணாவது நாள் களைக்கொல்லியும், எட்டாவது நாள் ஒரு ஏக்கருக்கு ஐந்து, குறைந்தது ஐந்து கிலோ சிங்க் சல்பேட்டு கண்டிப்பாக இட வேண்டும். சிங்க் சல்பேட்டு இட்ட பிறகு பதினஞ்சாவது நாள் நடவு நட்டு பதினஞ்சாவது நாள் முதலாவது மேலுரம். முதலாவது மேலுரம் போடுவதற்கு ஒரு நாளுக்கு முன்பே வேம் குருணையை வந்து தனியாகவே நீங்கள் எந்த உரத்துடன் கலந்து இடாதபடிக்கு தனியாகவே இடுங்கள். மணலில் கடந்து வேம் குருணையை பயன்படுத்துவது நல்லது. வேம் வந்து ஒரு கடல் பூஞ்சை வகையை சேர்ந்தது. இது அதிகமாக உரத்தில் கலந்து ரொம்ப நேரம் வைக்கும்போது வந்து அதை வேம் பூஞ்சையானது அதுக்குள்ள பாதிப்பு ஏற்பட்டு அதுக்குள்ளே சரியான அளவு வந்து நமக்கு வந்து அந்த சத்து கிடைப்பதில்லை. அதனால் வந்து வேம் குரு குருணையை வந்து தனியாக பயன்படுத்துவது வந்து நல்லது. பின்பு முதலாவது மேலுரம் வந்து ஒரு மூட்டை அளவிற்கு இருபது கிலோ காம்ப்ளெக்ஸு, பத்து கிலோ பொட்டாசு, ஒரு பத்து கிலோ யூரியா, இது மூணையும் மிக்ஸ் பண்ணி நம்ம முதலாவது மேலுரம். இரண்டாவது மேலுரமாக அமோனியம் சல்பேட்டு பதினஞ்சு கிலோ, பதினஞ்சு கிலோ பொட்டாஸ், இது நாற்பத்தஞ்சாவது பக்கம் நம்ம ரெண்டாவது மேலுரம் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா இதுவே போதும். சரியான நல்ல பயிர் வளர்ச்சிக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்க இந்த உரங்களே நமக்கு போதுமானதாக இருக்கும். அதனால் விவசாய பெருமக்கள் முதலாவது மேலுரம் பதினஞ்சாவது நாளும் இரண்டாவது மேலுரம் நாற்பத்தஞ்சாவது நாளும் சரியான அளவில் கலந்து கொடுங்க. வேம் குருணையை மட்டும் தனியாக உரத்தில் கலக்காமல் தனியாக போடுங்க. கண்டிப்பாக சிங்க் சல்பேட்டு பத்தாவது நாள் நடுவு நட்டு பத்தாவது நாள் சிங்க் சல்பேட்டு கண்டிப்பாக கொடுத்துருங்க. இப்படி நடவு செய்து நம்ம உரம் இடும்போது கண்டிப்பாக ஏக்கருக்கு ஐம்பது மூட்டைக்கு மேல் மகசூல் கிடைக்க வழிவகுக்கும். நன்றி.